உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், சனியின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய காமதேனுவோட ஒரு நட்சத்திரம். ஆமாம், நான்லாம் அப்படிதான் சொல்லுவேன்ப்பா. எப்பயுமே அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சுபகாரியம் பண்ணக்கூடிய ஐயராக இருக்கட்டும், நல்ல நாள் எதுன்னு பார்த்தா ஏதாவது பூசம் அனுச்சம் உத்திரட்டாதியில் கிடைக்கிறதா தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு என்னதான் சனியோட நட்சத்திரமா இருந்தாலும் மிகச்சிறந்த நன்மைகளை தரக்கூடிய நட்சத்திரம் தான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். தான் சொன்னேன், காமதேனு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் காமதேனு. அப்படிப்பட்ட உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட நவம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா சூப்பர்வா இருக்க போகுது. நட்சத்திரநாதன் என்னதான் வலு குறைவாக இருந்தாலும் ராசிநாதன் போய் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த காரகோ பாவனாஸ்திலாம் இப்ப கிடையவே கிடையாது, ராசிக்கெல்லாம் கிடையாது, கோச்சாரத்துக்கு கிடையவே கிடையாது. ஒருவேளை லக்னமா இருந்தால் ஒரு 5ஆம் இடத்துல அமைஞ்ச அது கூட எதிரியோட பார்வை இருந்தாதான் அது வந்து தனித்த குருவா இருந்தாதான். இப்ப அப்படிலாம் ஒன்றும் இல்லை. 5ஆம் இடத்துல போய் குரு அமர்தல்ன்றதே சூப்பர். எப்பயுமே ராசிநாதன் 5ல் அமர்தல், ராசிநாதன் 11ல் அமர்தல், ராசிநாதன் 2ல் அமர்தல் மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஆசி, தெய்வ அனுகிரகம், தெய்வ கடாட்சம், இறையருள் தன்மை, பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துல போய் ராசிநாதன் அமரும் போது வேற என்ன சாமி வேணும்? சூப்பரா இருக்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த கவலை எல்லாம் மாற. எனக்கு தெரிஞ்சு போன மாசம் குரு டிரான்சிட் ஆனதுலேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்லா தான் இருக்கீங்க. இந்த மாசம் இன்னும் நல்லா இருப்பீங்க. நிறைய செல்வங்கள் வரக்கூடிய டைமா இருக்கு. பணம் வரும். எங்க மேடம் பேட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இனிமே கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஆனா என்ன, இந்த 15ஆம் தேதிக்கு மேல வக்ரமா வரா டைலமும் அதிகம் இருக்கும். போலாமா வேணாமா, இருக்கலாமா வேணாமா, இந்த கம்பெனிலே தங்குவோமா மாறிடுவோமா, இப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், வேற வேலை இருந்தா மட்டும் இருக்கிற வேலையை விடுங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஜென்மத்துல சனி வந்து இல்லாத பாடு. இது வரைக்கும் வக்கரமா இருந்தாரு, ஒரு வேளை தப்பிச்சுக்கிட்டீங்க. வக்ர நிவர்த்தி வேற அடைஞ்சிட்டாருன்னா வச்சு செஞ்சிருவார். நீங்க நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் பார்க்க மாட்டார். ஐயோ பாவம்லாம் யோசிக்க மாட்டார். அதனால வேற வேலை இருந்தா மட்டும் இருக்கிற வேலையை விடுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு 2 வருஷம் பல்ல கடிச்சிட்டு இருங்க, அதுக்கப்புறம் அதுவே பழகிடும். ஓகே, அவ்வளோதான். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, வேலையில ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் கண்டிப்பாக நடந்தே தீரும். 2ஆம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, 3ஆம் வீட்டு அதிபதி ரொம்ப ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறாரு. அப்படின்ற போது வேற என்ன வேணும் சொல்லுங்க.
வருமானம் வரக்கூடிய வருமானக்காரகனே ஆட்சியா இருக்கும்போது உங்களுக்கு என்ன சாமி கவலை? பணத்துல எந்த குறையும் இருக்காது, நல்லா இருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க சொன்ன சொல் யாரும் மதிக்கலைன்னா இனிமேல் நீங்க சொன்ன சொல் மந்திர சொல்லாக இருக்கும். நீங்க சொல்ற சொல்ல ஒரு 4 பேர் கேட்பாங்க. நவம்பர் மாசம் சத்தியமா பணம் வரும், நம்புங்க. நான் நம்புறேன் இல்லை, யாரோ ஒத்தி உங்க சகோதரி நான் நம்புறேன் இல்லை, நீங்க நம்புனா என்ன? கண்டிப்பா பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு 50 ரூபாயோ, ஒரு 100 ரூபாயோ, ஒரு 500 ரூபாயோ, ஒரு 5000 ரூபாயோ, 5 லட்சமோ, 5 கோடியோ உங்களுடைய நேட்ரல் ஹாரோஸ்கோப்பில் இரண்டாம் வீட்டு அதிபதி எங்க இருக்காரு, அவருக்கு யார் வீடு கொடுத்துருக்காரு, உச்சமா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, நல்லவராக பார்க்கப்படுகிறாரா, குருவோட பார்க்குறாரா, இவ்வளோ இருக்கு. சும்மா எடுத்தோம்னா ராசி பலன் சொல்ல முடியாது, சரியா? இவ்வளோத்தையும் வச்சுட்டு தான் சொல்லணும். அப்படி இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கான பலாபலன்கள் அதிகரிக்கும். இல்லாட்டி சும்மாவது பணம் வருவதற்கான வாய்ப்பு நவம்பர் மாதம் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். ஓகே. பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் படிப்பை குறித்த சில சில சங்கடங்களும் சில சில சஞ்சலங்களும் வந்துட்டு போகும். நல்லா படிக்கலன்னு இல்லை, மேற்கொண்டு எங்க சேர்க்கறது, மேற்கொண்டு என்ன பண்றது, அது எந்த வகையான உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களால் பிள்ளைகள் குறித்த ஒரு what next அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வரும். வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடணும்னு தோணும். நான் நான்காம் இடத்து அதிபதி கொஞ்சம் வக்கரமாகி மூன்றாம் வீட்டு அதிபதியோடு சேரும்போது முயற்சிகள் வீடு சார்ந்து ஒரு செலவு வரணும், வர வைக்கும். ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது ராசிநாதன் வேற என்ன வேணும்? தெய்வ அருள் நிறைய இருக்கும், குலதெய்வத்துடைய ஆசை இருக்கும், குலதெய்வத்துக்கு ஏதாவது எடுத்து வைக்கணும்னு தோணும், குலதெய்வத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சடங்கு சம்பிரதாயங்கள் மேல ஒரு ஒரு ஈர்ப்பு வரும், ஒரு நாட்டம் வரும். ஐந்தாம் இடமே ஜோதிடம் தான். நிறைய பேர் ஜோதிடர்கள்லாம் போய் பார்ப்பீங்க. அவர்கள் மூலமாக சில விஷயங்கள் பண்ணி உங்களுடைய வாழ்வியல் செழிக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் சூப்பராக படிப்பீங்க, ஒன்றும் பெருசாக நெகட்டிவா எதுவும் இல்லை. நீங்க மேற்படிப்பு படிக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. படிப்புல கொஞ்சம் மந்த நிலை வரும், அரியர் வைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, விதி என்னவோ அதுதான் நடக்கும். ஏன்னா நான்காம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் புதன் கொஞ்சம் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் படிப்புல கொஞ்சம், அதாவது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் கவனமாக தேவை. நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வேலை ஒரு மிகச்சிறந்த மாற்றம், குவா குவா சத்தம் கேட்கும். குரு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பேருக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். கோச்சாரத்துல குழந்தை பேருக்காக சில ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்வீங்க. குழந்தை பெற்றுக்கணுன்ற ஆசை மேலோங்கும். நிறைய பேருக்கு காதல் இனிக்கும், கவிதை வளரும்.
நிறைய பேர் புத்தகம்லாம் வெளியிடுவீங்க. ரைட்டிங் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும். தொடுறதெல்லாம் ஜெயிப்பீங்க. நிறைய பேர் கதை படிப்பீங்க, நிறைய கதை கேட்பீங்க. இதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. ஏன்னா இதெல்லாம் இந்த மொழி சம்மந்தப்பட்டு கலைகள் சம்மந்தப்பட்ட இந்த மூன்றாம் வீட்டதிபதி ஆட்சி பலம் வாங்கி இருக்கும்போது இதெல்லாம் நிகழும். ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமா இருப்பீங்க. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு நிறைய டைலமா விழலாம் மனசுல. நிறைய டைலமா, இதுவா அதுவா, மாறலாமா வேணாமா, இருப்போமா மாட்டோமான்ற மாதிரி நிறைய உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு கேள்வி கேட்பாங்க. அதனால வேற யாரும் மிஸ்டர் குரு தான், சனியை சேர்ந்துக்கிட்டு. அதனால 1க்கு 2 தடவை தீர்க்கமா முடிவெடுத்துட்டு பண்றது நல்லது. எதா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அடுத்த மே வரைக்கும் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வைங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு தொழில் கையில இருக்குன்னா அப்புறம் வேலையை விடுங்க, இல்லாட்டி வேண்டாம். அது ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து முடியும். பணத்தர ஸ்தானம் சூப்பரா இருக்கு. தைரிய வீரிய விஜயஸ்தானம் மேலோங்குகிறது போது எதை வேணா பார்த்துக்கலான்ற ஒரு தைரியம் மேலோங்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. நண்பர்கள் மூலமாக ஒரு டிராவல், நண்பர்களிடம் டிராவல். நவம்பர் மாதம் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களை மீட் பண்ணி ஒரு மீட் போடுவீங்க. சிறிய ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 1 மணி நேரம் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஷேர் ட்ராவல் பண்ணுவீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே ட்ராவல், நீங்கள் வெளியூர்னா வெளியூருக்குள்ளேயே ஒரு ட்ராவல் மாதிரி ட்ராவல் அதிகரிக்கும் நவம்பர் மாதம். கிட்டத்தட்ட 10ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். நிறையா வந்து ஒரு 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 மீட்டுக்கு போவீங்க. ஃபேன் மீட்டு, கிளப் மீட், ஏதோ ஒரு மீட்டுக்குள்ளே போயிட்டு ஜாலியாக ஜில்கான இருந்துட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்குது. கொஞ்சம் ஷார்ட் ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. அதுவும் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மலை சார்ந்த இருக்கான நிறைய பேர் இந்த மலை சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போகிறதெல்லாம் நடக்கும் சில பேருக்கு. மலை சார்ந்த இடத்துக்கு போயிட்டு வரதுக்கான அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஓகே, நீங்கள் 60 வயது தாண்டி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். ஜென்மத்தில் வக்ரமா இருந்த சனி ஒரு மாதிரியான தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணியிருப்பார். இதெல்லாம் சரியா போக போகுது. எல்லாத்துலேருந்தும் வெளில வர போறீங்க. முடியாத விஷயம்லாம் முடிய போகுது. உங்கள் மீது அக்கறையும் அனுசரணையும் அதிகரிக்க போகுது. நிறைய பழைய நினைவுகள் மூலம் அப்படியே சூழ போறீங்க. இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவங்க உங்ககிட்ட சில அட்வைஸ்லாம் கேட்டு போய் அவங்க வாழ்க்கை செழிக்க போகுது. உடல்நிலை சீராக போகுது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் இந்த தடவை 60 வயசு தாண்டி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக கெடுபலன்கள்லாம் ஒன்றும் சூப்பராக இருக்க போறீங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் என்றால் பழனிமலை முருகன் வழிபாடு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு இல்லை உச்சி பிள்ளையார் வழிபாடு, இது மூணுமே உங்களுக்கு இந்த தடவை சூப்பரான டைம் பீரியடை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வருது, திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சிமலை பிள்ளையார் கோயில் வழிபாடு பண்ணுறது, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரதே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் 2025வது வருடம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஓகே, என்ன பார்ப்பீங்க? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய பசுமாடுகள் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. நிறைய பசுமாடுகள் பார்க்கறது, மாட்டு வண்டி பார்க்கறது, மாட்டு வண்டி ஏறி போகிறது, குதிரை வண்டியில் ஏறி போகிறது, மாடுகள் நிறைய பார்க்கறது, குதிரைகள் பார்க்கறதுன்ற மாதிரி இந்த தடவை விலங்குகள் நிறைய பார்ப்பீங்க. எஸ்பெஷலி மாடு, குதிரை, அதுவும் இந்த ப்ரௌன் கலர் குதிரைலாம் நிறைய பார்க்கறதுக்கான வாய்ப்புகள், காராம்பசுலாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை கண்டிப்பாக 100 விழுக்காடு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாலெல்லாம் செல்வம் தான். பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாக போகும்போது சூப்பராக இருக்க போறீங்க. ஒன்றுமே இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அடிச்சு தூள் கலப்பாங்க. பிரபஞ்சம் உங்களோட இருக்குன்ற சமிக்கைகளை இதன் மூலமாக தான் உங்களுக்கு காட்ட தயாராக இருக்கிறது.